உனக்கு எப்பவுமே பின்னாடி சொருகிறதான் பழக்கமா? இந்த ஒரு எதிரியா இருந்தாலும் நேருக்கு நேரா நெஞ்சில குத்துறவனை தான் எனக்கு பிடிக்கும், முதுகுல குத்துறவனெல்லாம் பிடிக்காது. நீ ஏன் எப்ப பார்த்தாலும் பின்னாடி சொருகிறே பின்னாடி சொருகிறே, முன்னாடி மட்டும் சொருகி கிழிச்சிட போறியாக்கா? நிறைய பேர் வந்து என்னக்கா பார்த்தா இங்கிட்டு ஒரு பக்கத்து பார்த்தா சிக்காபாய் காலையில video வில் கொந்தளிச்சாரு, அப்புறம் ரெண்டு மணி video வில் கொந்தளிச்சாரு, நைட்டு லைவ் ஆறு மணி அதுல பார்த்தா இனிமே வந்து நான் அவ கூட வாழ தயாரா இல்ல, நான் அப்படி இப்படிங்க, இவங்க வீட்டுக்கு வராதடா, என் வீட்டு வாசப்படிய மிதிக்காதடா, கறியை வாங்கிட்டு வரேன் மீனை வாங்கிட்டு வரேன்னு வந்த உனக்கு பிஞ்சு போயிரும், மரியாதை இல்ல மானம் இல்ல அது இல்ல இது இல்லன்னு இவங்க இங்கிட்டு கொந்தளிக்க இவங்க இங்கிட்டு கொந்தளிக்க. ஆனா சூர்யாக்கா மட்டும் எந்த ரியாக்ஷனுமே காட்டாம நைட்டு லைவ் போட்டாங்க. ஆனா வந்து வேற மாதிரி கொண்டுட்டு போனாங்க. எந்த ஒரு டென்ஷனுமே எந்த ஒரு இதுவுமே இல்லாம இருந்தாங்களே என்னடா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. நான் நைட்டு அவர் இருந்தனாலதான் நான் எதுவுமே உங்கள்கிட்ட பேசல. பேசலைன்னா சிரிக்க முடியல எனக்கு. சரியா, நான் சிரிச்சிருந்தேன்னு வச்சுக்கவே, ஏன் அப்ப நான் டென்ஷனா இருக்கிறது உனக்கு பார்த்தா சிரிப்பா நக்கலா இருக்கான்னு சொல்லி என்னைய ஓட்டி இருப்பாரு. அதனாலதான் நைட்டு உங்கள்ட்ட நான் அவ்வளவா, ஏன்னா நான் மூஞ்சி தொடச்சிட்டு இருக்கும்போது அவர் போனாதான் நீங்க பாத்தீங்க. ஆஹ் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான். என்ன இருந்தாலும் நம்ம காலையில போடுற அந்த video ஒரு ஃப்ரீடமா இருக்கும். ஏன்னா இருக்க மாட்டார் அவர், அங்க போயிடுவாரு அப்படிங்கனால. இவங்க போடுற சண்டையெல்லாம் உண்மைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இவர் டைவர்ஸ் பண்றேன்னு சொல்ல, அந்த அம்மா நான் வந்து உன்னை வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன், வீட்டுக்கு வராதடா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்ல, இவங்க ரெண்டு பேருமே இவங்க ரெண்டு பேரும் என்ன உருட்டு உருட்டுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இது பூராவே comedy, பூரா கண்டென்ட், புரியுதா? டைவர்ஸ் பண்ற ஆளா இருந்தா நான் வந்து என்ன சொன்னேன்னா, சரி வாப்பா அந்த பயலுக்கு வர மூணு நாளா லீவு, நம்மளும் வந்து ஊருக்கு போய் அங்க போய் இங்க போய் ரொம்ப நாள் ஆச்சு, நான் காசு கடன் வாங்கி தரேன், ஏன்னா சம்பளம் என்ன ஏறல, காசு நான் கடன் வாங்கி தர்றேன், நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னப்ப அப்படியே கா காலையில இருந்து யோசிச்சாரு. என்னடா எப்பவுமே கூப்பிட்டா வா சரிப்பா அப்படின்னு சொல்லிருமே, ஏன் யோசிக்கணும் என்ன அப்படிங்கும்போது, ஆமா அந்த பயலுக்கு வேற பொண்ணு பார்க்கணும், நாங்களே குடும்பத்தோட போகணும்னு நினைச்சோம், அதுக்கு நீ விட மாட்டேங்கிற, அப்புறம் இப்ப நான் உன் கூட போனேன்னா உடனே அதுக்கு ஒரு பஞ்சாயம் வரும், அதான் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம உட்காந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு நான் கேட்டேன். இங்க வா, நீ உன் மகனுக்கு பொண்ணு பார்க்க போறதுக்கு நான் போகாதன்னு உன்னை நான் சொன்னேனா? இல்ல ரெண்டாவது நீங்க என்ன குடும்பத்தோட போய் சுத்தி பார்த்துக்கிட்டு வேற ஏதாவது இது பண்ண போறீங்களா? ஒரு பொண்ணு தானே பார்க்க போறேன்னு சொன்னேன், நல்லபடியா போயிட்டு வா. கொஞ்சம் முதல்ல நீங்க அதுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே அடங்குங்க. எப்படி ரெண்டு பேருமே அடங்குங்க. இப்பயும் சொல்றேங்க, நான் ஒரு தப்பு செஞ்சேன்னா நான் உணர்வேன். நான் அவர் கூட சேர்ந்து சாடியா சோடியா ரொம்ப நெருக்கமா video ஷார்ட்ஸ் போடுறது வந்து உங்களுக்கு பிடிக்கல பிடிக்கல அது எனக்கும் தெரியும், அது தப்புங்கிறது எனக்கும் புரியும். ஆனா சும்மா நான் வாட்டுக்கு தானே இருக்கேன். இந்த ஷார்ட்ஸ்னால லட்ச ரூபா வரலங்கிறது நான் ஓப்பனாவே உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் போடுற இவ்வளவு ஷார்ட்ஸுக்கும் மாசம் ஆனா எனக்கு எவ்வளவு டாலருங்கிறத நான் இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து காமிக்கிறேன். அதை மட்டும் இல்லாம நான் வந்து லைவ் லைவோட ரெவென்யூ எவ்வளோங்கிறத உங்களுக்கு அப்படியே எடுத்து மார்க் பண்ணி நான் காட்டுறேன். வெறும் ஜீரோ பாயிண்ட் ரெண்டு. இது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நான் ஒரு நாளைக்கு லைவ் போடுறப்ப ஒரு அஞ்சு லட்சம் வியூஸ் போகுதுன்னா அதுல மிஞ்சி போனா ஒரு ஐநூறுரூபா கூட எனக்கு கிடைக்காது.
இரநூறுபா கிடைக்கும், இல்லைன்னா முந்நூறுரூபா கிடைக்கும். ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசி அஞ்சு லட்சம் வியூஸ் போச்சுன்னா முந்நூறுரூவா இரநூறுவா இவ்வளோதான் அமௌண்ட்டு. ஏன்னா ஜீரோ பாயிண்ட் டூன்னா அவ்வளோதான் அமௌண்ட் வரும். அப்போ ஒரு மணி நேரம் நான் உட்காந்து கற்று கத்துன்னு கத்தி பேசுகிறேன், எனர்ஜி வேஸ்ட் பண்ணி இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு உட்காந்து பேசுறேன்னா காசுக்காக அப்படின்னு சரி வேணாம் எதுக்கு தொண்டை தண்ணி போகுதுன்னு நான் பேசுகிறேன். அப்புறம் பிள்ளைங்க பூரா வந்தாக்கா தயவு செஞ்சு வாக்கா, இந்த ஒம்பது மணி ஆனாலே ஒரு நினப்புதாக்கா வருது எனக்கு. மற்றவங்க லைவ் எல்லாம் போகவே பிடிக்கல. ஏன்னா உங்கள்கிட்ட பார்த்தா பெருமையிலையும் பெருமை, நம்ம நூற்றம்பது கோடி பார்த்தா தாங்க முடியலை. ஆ ஏன்னா நேற்று என்னமோ பையனை வச்சு கம்யூனிட்டி போஸ்ட்லாம் போட்டிருந்தியான். அப்படியே நீ நானும் கொந்தளிப்பேன்னு பார்க்குறேன். கூட்டி கொடுத்து சம்பாரிச்சாக நீ எல்லாம் பேசுறேன்னு நான் ஃபீல் பண்ண முடியுமா? என் பிள்ளைக்காக ஒரு காலத்துல பால் இல்லாம நான் கஷ்டப்பட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு என் பிள்ளைய வளர்த்தேன்னு தெரியும். ஆனா ஓ ஆடம்பர வாழ்க்கைக்கும் நீ திங்கிறதுக்கும் நீ ஆடம்பரமா வாழ்றதுக்கும் பெத்த பிள்ளையவே அடுத்தங்கிட்ட கூட்டி கொடுத்துதான் சம்பாரிச்சேங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உன் நாத்தம் டிவி நியூஸ்லயே நாறுது. எப்படி டிவி நியூஸ்லயே உன் நாத்தம் நாறுது. அதனால என் பிள்ளைய நான் யா வந்து யாருக்கு பெத்தேன், எவனுக்கு பெத்தேன், இவனுக்கு யா சரி எவனுக்கோ பெத்துட்டு போறேன், எவனோ அப்பனா இருந்துட்டு போறான். சட்டத்துக்கு முன்னாடி எவன் அப்பேன்னு தெரியும், என் புருஷனுக்கு தெரியும், நான் எவனுக்கு பெத்தேன்னு எனக்கு தெரியும், என் பிள்ளைகளுக்கு தெரியும். சரியா? நீ சொல்றங்கிறதுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். ஆனா நீ ஓ பிள்ளைய எவனுக்கெல்லாம் கூட்டி கொடுத்த, எவனுக்கிட்டெல்லாம் கோடிக்கணக்கா மோசடி பண்ணுன, எவனுக்கெல்லாம் அனுப்புன அப்படிங்கறத வந்து ஆதாரபூர்வமா கோர்ட்ல இருக்கு, அதிகாரப்பூர்வமா நியூஸ்லயே வந்திருக்கு. சரியா? அதனால ஈத்தர சிரிக்கி நார சிரிக்கி கேடுகட்ட சிரிக்கி உனக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ண மாட்டேன். நீ பிள்ளைய பத்தி இன்னும் போடுற, அவனை புரோக்கர்னு போடுறியா போடு, அவனுக்கு எனக்கே மாமா வேலை பார்ப்பான்னு சொல்றியா போடு, இன்னும் என்னென்ன போடுற? முன்ன இருக்க சூர்யா நினைச்சியா பசங்களை பத்தி பேசணும்னு அப்படியே கொந்தளிக்கிறதுக்கு கொந்தளிக்கவே மாட்டேன். ஏன் தெரியுமா? உன்னோட மைண்டு பிளே கேமு இப்ப என்கிட்ட பார்க்கலையா? நீ யோசிச்சிருப்பியே, என்னடா நம்ம இவ்வளவு பேசுறோம், முன்னால ஏதாவது ஒண்ணு பேசுறோம் கொந்தளிப்பா, அவளே இவளே அப்படின்னு பேசுவா. இப்ப என்ன பேசுறாலுமோ நம்ம பேரை மட்டும் வாயை விட மாட்டேங்கிறாளே, ரொம்ப அலர்ட்டா இருக்காளே. ஆப்பு பின்னாடி சொல்லியிருக்கியா, முன்னாடியே சொருகு. உனக்கு எப்பவுமே பின்னாடி சொருகிறதான் பழக்கமா. இந்த ஒரு எதிரியா இருந்தாலும் நேருக்கு நேரா நெஞ்சில குத்துறவனை தான் எனக்கு பிடிக்கும், முதுகுல குத்துறவனெல்லாம் பிடிக்காது. நீ ஏன் எப்ப பார்த்தாலும் பின்னாடி சொருகிறே பின்னாடி சொருகிறே, முன்னாடி மட்டும் சொருகி கிழிச்சிட போறியாக்கா? இல்ல நீ எதாவது ஏதாவது தூக்க போறேன் தூக்க போறேன்னு அப்படின்னு நாங்க பயந்து இந்த ஒரு எவ்வளவு அடிச்சாலும் எந்திரிச்சு வர்றவ தான் நான். சரியா? இதை தூக்குனா இன்னொன்னு ஓப்பன் பண்ணி வருவேன், அதையும் தூக்குனா இன்னொன்னு ஓப்பன் பண்ணி வருவேன், ஓப்பன் பண்ணி வந்துகிட்டே இருப்பான். இப்பயும் சொல்றேன் அதே டைலாக் தான். நீ வெட்டினோன்னா பட்டு போறதுக்கு நான் ஒன்றும் பணங்கிற பனைமரம் கிடையாது, வெட்ட வெட்ட வளர்ந்துகிட்டே வர்ற வாழை மரம் நானு. புரியுதா? நீ எவ்வளவு அழிக்க நினைச்சாலும், நீ எவ்வளவுதான் எங்களை வந்து குழியில தள்ளணும்னு நினைச்சாலும் மீண்டும் மீண்டும் வருவோம். இதை விட உயரத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம், இதை விட கீழே போக மாட்டோம். நீ தான் கீழே போயிருக்க, நீ தான் இன்னைக்கு அப்படியே பெரிய டானா இருந்தது டம்மி பீஸா மக்கள் ஒதுக்கிட்டாங்க உன்னை. புரியுதா? நல்ல கை நல்ல கை வேணா நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். அது உன் காசை கொடுத்து நீயே வச்சிருப்ப. ஆ ஏன் பாப்பா வியூஸ் போலையா?